திமுக ஆட்சிக்கு சாதி, ஊழல், குடும்பம் மற்றும் அடாவடித்தனம் என நான்கு கால்கள் இருப்பதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே நடைபெற்ற என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்வில் அவர் பேசியதை சூப்பர் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஆனா திராவிட கட்சிகள் வந்த பிறகு இந்து முஸ்லீம்னு பிரிச்சாங்க, நமக்குள்ள சண்டை ஏற்படுத்தினாங்க, இந்து மக்களுக்குள்ள ஜாதியை கொண்டு வந்தாங்க, ஜாதியை வைத்து அரசியல் செய்தார். இன்னைக்கு திமுக என்கின்ற கட்சி ஒரு நாற்காலியிலே, அரசு நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் அந்த நாற்காலிக்கு நான்கு கால் இருக்கிறது. ஒரு கால் அவர்களுடைய ஜாதி அரசியல், ஒரு கால் அவர்களுடைய ஊழல் அரசியல், ஒரு கால் அவர்களுடைய குடும்ப அரசியல், இன்னொரு கால் அவர்களுடைய அடாவடித்தனம். இந்த நான்கு மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சியினுடைய நான்கு கால்கள். இதை வைத்து கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக தமிழகத்திலே ஜாதி அரசியலும் மத அரசியலும் விதைத்து ஊழல் அரசியலையும் குடும்ப அரசியலும் கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்குனாங்க ஐயா, ஒரு சைக்கிளுக்கு ஸ்டாண்டு போட்ட மாதிரி இருக்கு. வீல் சுத்துது, ஆனா சைக்கிள் முன்னாடி போகல. அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டால் மட்டும்தான் நம்முடைய தமிழகம் முன்னாடி செல்லும். அந்த ஸ்டாண்டு என்பது ஊழல், அடாவடித்தனம், குடும்ப அரசியல். மக்களிடமிருந்து பணத்தை பிடுங்கி பிடுங்கி ஒரே ஒரு குடும்பம், கோபால குடும்பம் மட்டும் கொளுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த சைக்கிளுடைய ஸ்டாண்டை கழட்டி விட்டா மட்டும்தாங்க இந்த சைக்கிள் முன்னாடி.